முருகன் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார். இந்த ஒரு வாக்கியம் கூட உன் இதயத்தை குளிர வைக்கும். ஆனால் அவர் ஏன் உன்னை தான் தேர்ந்தெடுத்தார் தெரியுமா? இதற்கு பின்னால் மிகப்பெரிய காரணம் இருக்கிறது. முருகன் எப்போதும் மனம் சுத்தமானவர்களை தான் அணுகுகிறார். பாசம், அன்பு, கருணை நிறைந்த இதயம் கொண்டவர்களுக்குள் தான் அவர் அருள் தங்கும். நீ அந்த அருளுக்கான பாத்திரம் என்பதால் தான் அவர் உன்னை தேர்ந்தெடுத்தார். நீ துன்பத்தை தாங்கி வளர்ந்தவன். வாழ்க்கையில் நீ அனுபவித்த துன்பங்கள் உன்னை உடைக்கவில்லை, உறுதியானவராக மாற்றியது. முருகன் துன்பத்திலேயே பக்தர்களை வடிவமைக்கிறார். ஏனெனில் துன்பத்தால் தான் ஆன்மா ஒளிர்கிறது. அதனால்தான் அவர் உன்னை தேர்ந்தெடுத்தார். நீ பிறருக்கு சிறந்த உதவி செய்பவன். உன் குரல், உன் பாசம், உன் செயல் யாருக்கோ நம்பிக்கையை கொடுக்கிறது. முருகன் உன்னை உபயோகித்து பலரின் வாழ்க்கையை மாற்றுகிறார். நீ ஒரு அருள் தூதன், அதை நீ இன்னும் உணரவில்லை. நீ அவரிடம் நம்பிக்கையை இழக்கவில்லை. எத்தனை தடைகள் வந்தாலும் நீ முருகனே காப்பான் என்று நம்பியிருந்தாய். அந்த நம்பிக்கைதான் உன்னை அவரிடம் இணைத்தது. அதுதான் அவரின் தேர்வு. இந்த ஆன்மா எனது என அவர் சொன்ன தருணம். உன் மனசு எப்போதும் நல்லதை நினைக்கிறது. தீமை செய்ய நினைக்காத மனசு என்பது முருகனின் காப்பு. உன் எண்ணங்கள் நன்மைக்கு வழிகாட்டும். இதுவே அவர் உன்னை தேர்ந்தெடுத்த இன்னொரு காரணம். நீ மற்றவர்களுக்கு ஒளி காட்டும் ஆள். உன் வழியே பலர் முருகனை அறிந்து கொள்ளப் போகிறார்கள். அதற்காகவே அவர் உன் வாயில், உன் இதயத்தில் அருளை கொடுத்திருக்கிறார். நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் அவரின் அருள் ஒளியாக மாறட்டும். அவர் உன்னில் தங்கி இருக்கிறார். உன் பிரார்த்தனை, உன் நெஞ்சம், உன் கண்ணீர் எல்லாம் அவரின் அருள் பிணைப்பே. முருகன் உன்னோடு பேசுகிறார். கனவாகவோ, அடையாளங்களாகவோ, இசையாகவோ. நம்பிக்கை மட்டும் வைத்திரு. அவர் உன்னை தேர்ந்தெடுத்தார் என்பதற்கு காரணம் நீ அவரின் குழந்தை. முருகனை நம்பினால் வாழ்க்கை ஒருபோதும் இருள் காணாது. அருள் பெற விரும்புகிறாயா? முருகன் பெயரை தினமும் ஏழு முறை சொல்லுங்கள். அவன் உன் வழியில் ஒளியாக வந்து நிற்பான். ஓம் சரவண பவ.